இன்றைக்கி நம்ம சமைக்க போகிறது வெஜிடபிள் சேமியா. இதுக்கு தேவையான பொருள் வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு சின்ன சின்னதாக வெட்டி வச்சுக்கோங்க, பீன்ஸ், கேரட், கொஞ்சமாக கொத்தமல்லி. கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் ஜீரகம். ஜீரகம் வந்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி, அப்புறமா பூண்டு, இது ரெண்டும் நல்லா வதக்குங்க. வதங்கினதும் அது வந்து செந்நிறமாக வர வரைக்கும் வதங்குங்க. வதங்கினதுக்கப்புறமா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போடுங்க. வெஜிடபிள் சேமியாவுக்கு பொடிசாக கட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். பெருசாக போட்டிங்கன்னா அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. அதனால் அந்த வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்குங்க. வதங்கினதும் ஒரு ஸ்பூன் உப்பு போடுங்க. அப்புறமா அதையும் நல்லா வதக்குங்க. வதங்கினதுக்கப்புறமா அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள். ரொம்ப காரமாக தேவையில்லை அப்படின்னா அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் கரம் மசாலாவும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. பெருங்காயம் போட்டு நல்லா அதை வதக்குங்க. அது வந்து எண்ணெயிலே வதங்கும் போது அதோட ரா ஸ்மெல் போயிடும். போனதுக்கப்புறமா ஒரு சின்ன சைஸ் தக்காளி அதையும் நல்லா போட்டு அதோட சேர்த்து நல்லா வதக்குங்க. வதங்கினதுக்கப்புறமா பீன்ஸ் கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் போடுங்க. பீன்ஸ், கேரட், கேப்சிகம் இருந்தால் அது கூட போட்டுக்கலாம், நல்லா தான் இருக்கும். அப்புறம் மூடி வச்சிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வேகும். நல்லா வதக்குங்க மூடி வச்சு மூடி வச்சு. அப்புறமா கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. அந்த சேமியாவுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. நீங்கள் எத்தனை பேருக்கு சமைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றுங்க. ஊற்றி மூடி வச்சிட்டிங்கன்னா அது வந்து ஈஸியாக சீக்கிரமாக கொதிச்சிரும். மூடி வச்சிங்கன்னா கொதிச்சதுக்கு அப்புறமா சேமியா எடுத்து அதில் போடுங்க. போட்டு நல்லா அதில் மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா அது வந்து நல்லா வெந்துடும். தண்ணியெல்லாம் அதில் வந்து நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா வெஜிடபிள் சேமியா ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். பசங்களுக்கு வந்து இப்படி செஞ்சு கொடுத்தா இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.